அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். قال الله سبحانه وتعالى في كلامه المجيد وهو أصدق الصادقين: قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا حبيبنا صلى الله عليه وسلم: عفوا تعف نساؤكم وبروا تبركم أبناؤكم أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தாலா நம்ம எல்லா முஸ்லிம்களாக மூமின்களாக பிறக்கச் செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்திலே அல்லாஹ் நம்ம எல்லாம் கொண்டு வந்திருக்கிறான். எனக்கு முன்னால் பேசிய உஸ்தாதுமார்கள், ஆசிரியர்கள் எல்லாம் நமக்கு தேவையான விஷயங்களை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். நானும் கடைசியாக ஒரு சில வார்த்தைகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். இன்று காலை நாம் எல்லாம் பெரும்பாலும் மாணவர்கள் எழுதிய பரீட்சை என்பது மஃபாஹீமுன் யஜிபு அன் துசஹஹ. அது வெறும் எக்ஸாமுடைய பரீட்சை மட்டும் கிடையாது, மாறாக அதுதான் வாழ்க்கையாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த நசீஹத். மஃபாஹீமுன் யஜிபு அன் துசஹஹ. உண்மையிலேயே நம்முடைய செயல்பாடுகள் திருத்தப்பட்டு கொண்டே இருக்கப்பட வேண்டும், அது சரி செய்யப்பட்டு கொண்டே இருக்கப்பட வேண்டும் என்பது தான் எல்லா இடத்திலும் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இது போன்ற நியாபகங்கள், முதாக்கராக்கள். உண்மையிலேயே பல மஜ்லிஸ்களை விடவும் சிறந்தது ஒரே ஒரு முதாக்கரா. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்லுகின்றார்கள், முதாக்கரத்து சாஅத்தின் ஹைரும் மின் அல்ஃபி இபாதத்தின். ஆயிரம் வணக்கங்கள் ஒரு பக்கம், ஆனால் ஒரே ஒரு முசாக்கரா நம்மை சரி செய்கின்ற நிலைமைகள் இருக்கிறது பாருங்க. அதனால் நம்மை நாமே பரிசோதித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற மஜ்லிஸுகள். சையதுனா அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி இப்படி துவா கேட்பார்கள், அல்லாஹும்ம லா தம்னஅனா கைர மா இந்தக பிஷர்ரி மா இந்தனா. சொல்லுங்க எல்லாரும் ஒரு தடவை, அல்லாஹும்ம லா தம்னஅனா கைர மா இந்தக பிஷர்ரி மா இந்தனா.
அல்லாஹ்வே, எங்களிடத்தில் இருக்கக்கூடிய தீங்கின் காரணமாக உன்னிடத்தில் இருக்கக்கூடிய கயிறுகளை நலவுகளை நீ ஒருபோதும் தடுத்து விடாதே அல்லாஹ். நாங்கள் பாவிகள் தான், நாங்கள் பாவம் செய்வோம், எங்களுடைய தவறுகளின் காரணமாக நீ கொடுக்கக்கூடிய நலவுகளை கைராத்துகளை தடுத்து விடாதே. கேட்பவர்கள் யார்? அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் பார்த்தீங்களா? ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் சில நலவுகளை தர ஆசைப்படுகின்றான் அரியார்களிடத்தில். ஆனால் அவனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஷர், ஒரே ஒரு ஷர் பல கயிறுகளை தடுத்து விடுகிறது என்ற ஒரு வார்த்தையை அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய துஆக்களில் சேர்த்து கொண்டார்கள் என்று சொன்னால் நாம் பார்க்க வேண்டும். அதனால நமக்கெல்லாம் ஒரு வைராக்கியம் இருக்கணும். ஓதுகின்ற மாணவர்கள் பாருங்க, பெரிய பெருமானார் அடிக்கடி சொல்வார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு மஆலியல் உமூர். மாணவர்களே, நீங்கள் உயர்ந்த லட்சியங்களை ஆசைப்படுங்கள், அல்லாஹ் அதை ஆசைப்படுகின்றான். அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த லட்சியங்கள், பெரிய பெரிய எண்ணங்களை நீங்கள் கனவுகளை காணுங்கள். யாராவது ஒரு மாணவர் சொல்லுங்கள், இரவு தூங்குகின்ற பொழுது இன்று தூக்கத்தில் நான் பெருமானாரை சந்தித்தே தீருவேன். யாராவது ஒரு வைராக்கியம் வச்சிருக்கிறீங்களா? எவ்வளவு பெரிய லட்சியம் அது, பெருமானாரை கனவில் காணுவது. அந்த எண்ணம் ஒருவனுக்கு வந்து விட்டால் ஏன் ரோட்டிலே அசிங்கத்தை பார்க்கின்றான், ஏன் போனிலே அசிங்கத்தை பார்க்கிறான், ஏன் இந்த கண்ணை பார்த்துவிட்டு பெருமானாரை நம்மால் பார்க்க முடியாது என்று தெரிந்துவிடும். அசிங்கத்தை பார்த்தவன் பரிசுத்தமான நபியுடைய ஜாத்தை பார்க்க முடியாது. அல்லாஹ் நபியுடைய சஹாபாக்களுக்கு அந்த பார்வையை கொடுத்தான் என்று சொன்னால் அவர்கள் நல்லதை பார்த்தார்கள். அதனால் பெருமானாரை பார்க்கின்ற ஒரு வார்ப்பு பார்த்தீங்களா? அதனால தான் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு வருகின்ற பொழுது பெருமானார் சொன்னார்கள், மர்ஹபன் பித்தய்யிபில் முத்தையப், மர்ஹபன் பித்தய்யிபில் முத்தையப், நான் பரிசுத்தமானவர் என்று அல்லாஹ் என்னை சுத்தப்படுத்தினான் என்று சொன்னால் என்னை பார்க்கின்ற தோழர்களை நீங்களும் பரிசுத்தமானவர் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால நமக்கும் அல்லாஹுக்கும் நமக்கும் நபிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு சரியாக வேண்டும் என்று சொன்னால் பாவத்தை மூட்டை கட்டி வச்சிடணும். புரிஞ்சா? அதுக்காகத்தான் இதனால் ஒரு வாரத்திற்குள் நம்முடைய மாற்றங்கள் என்னென்ன ஆக போகிறதுன்னு பயத்தின் காரணமாக பேசுகின்ற சூழ்நிலை. ஆனால் மதரசாவிலே ஏழு ஆண்டுகள் எத்தனையோ ஆண்டுகள் இருந்து விட்டோம். இதனுடைய நன்மைகளை விட தீங்கின் வீரம் இருக்கிறது, தீங்கின் வேகம் இருக்கிறது, ரொம்ப சீக்கிரமா போய் சேர்ந்துடும். அதனால தான் பயந்து நான் அதனால தான் சொல்லலாம், அல்லாஹுக்கும் நமக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு சரியா இருக்கும். செய்தனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், சாஹிபு சிர் யாருன்னு சொல்லுங்க. சாஹிபு சிர் யாரு? ஹுதைஃபா பின் யமான் வருகின்றார்கள். அப்போ ஹுதைஃபா பின் யமான் சொன்னார்கள், உங்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சில உதவிகள் கிடைப்பது கிடையாது. காரணம், உங்கள் ஆட்சியில் பதவியில் ஒரே ஒரு மனிதர் மோசமானவர் இருக்கிறார். ஆனால் மோசமானவர் முனாஃபிக் அவர், முனாஃபிக் அவர். அவர் இருக்கின்ற வரை உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்காது. ஹுதைஃபா பின் யமான் சொல்லுகின்றார்கள். உமர் பின் கத்தாப் திரும்ப திரும்ப கேட்கின்றார்கள், யாருன்னு சொல்லுங்க, பதவி விட்டு நீக்கிறேன், ஏன் நான் போகின்ற இடத்தில் தோல்விகள் கிடைக்கிறது? அந்த ஒரே ஒரு நபரின் காரணமாக, ஒருத்தர் தான் மோசமானவர், அவரின் காரணமாக உங்களுடைய செயல்பாடுகள் சில நேரங்களில் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு விடுகிறது. அவரை நீங்க பதவியிலிருந்து நீக்குங்கன்னா. அப்போ ஹுதைஃபா பின் யமான் இடத்தில் உமர் பின் கத்தாப் கேட்கின்றார்கள், அவர் யாரும் கை காட்டுங்க, நான் தூக்கிறேன். ஹுதைஃபா பின் யமான் சொன்னார்கள், நபி எனக்கு அந்த பட்டியலை கொடுத்தார்கள், ஆனால் இன்னார் இன்னார் என்று வெளியிலே சொல்வதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. எனக்கு யார் என்று தெரியும், அவருடைய பெயர் தெரியும், அவருடைய தந்தையின் பெயர், கபிலாவின் பெயர் தெரியும், உங்களில் தான் இருக்கிறார், சொல்ல மாட்டேன், சொல்றதற்கு நபி அனுமதி கொடுக்கலன்ட்டாங்க. போயிட்டாங்க. சில நாட்கள் கடந்தது, சில நாட்கள் கடந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு ஹுதைஃபா பின் யமான் வருகின்றார்கள். உமர் பின் கத்தாபுடைய அவர்களை பார்த்து, அரசவையில் பார்த்து சொல்லுகின்றார்கள், நீங்கள் அவரை நீக்கிவிட்டீர்களே, எப்படி நீக்கினீர்கள்? அவர் உண்மையிலே பதவியிலிருந்து போய்விட்டார். ஹுதைஃபா பின் யமான் சொல்லுகின்றார்கள், எப்படி நீக்கினீங்க? யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தா? எனக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும். நான் அதைத்தான் சொல்ல வருகின்றேன். ஒரு மிக முக்கியமான ஒரு வார்த்தை. நாம் உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களோடு தொடர்பு வைக்க ஆசைப்படுகின்றோம். எல்லாருடைய போன்ல பார்த்தேன்னு சொன்னா என்னங்க, இவரோடு தொடர்பு, இவர் இத்தனை பேர் என்ன லைக் பண்ணுகின்றார்கள், இத்தனை பேர் எனக்கு ஷேர் பண்ணுகின்றார்கள், என்னுடைய வீடியோக்களை இத்தனை பேர் பார்த்துட்டாங்க என்று ஆசைப்படுகின்றோமே. யாராவது சொல்லுங்கள், என்னுடைய செயல்பாட்டை பார்த்து அல்லாஹ் லைக் பண்ணான், ரசூல் லைக் பண்ணார்கள், சஹாபாக்கள் லைக் பண்ணாங்க, யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். ரோட்டில் போறவன் நமக்கு லைக் பண்ணி என்ன ஆக போகிறது? அவனா கபரில் வந்து நமக்கு உதவி செய்ய போகின்றான், அவனா நமக்கு மஹ்ஷரிலே கையை கொடுக்க போகின்றான், அவனா ஹவுதுல் கௌசரில் நமக்கு தண்ணீரை தர போகின்றான். யார் நம்மை பாராட்டினால் என்ன பயன்? நம்மை பாராட்ட வேண்டியது முஹம்மது ரசூலுல்லாஹ். அவர்களுடைய நாவில் நாம் உம்மத்தி என்று பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய நாவிலே நாம் அப்தி என்பதை பெற வேண்டும். இதுதான் நம்முடைய லட்சியமாக இருக்க வேண்டும். அப்போ உமர் பின் கத்தாப் சொன்ன ஒரு வார்த்தை, மாணவர்களே இந்த வார்த்தையை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். யாருடைய தொடர்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை. உமர் ரலியல்லாஹு ஹுதைஃபா பின் யமானை பார்த்து சொன்னார்கள், ஹுதைஃபாவை நீ சொல்லவில்லை என்றால் என்ன? ஹுதைஃபா சொல்லவில்லை, அல்லமனி ரப்பு ஹுதைஃபா, அல்லமனி ரப்பு ஹுதைஃபா. ஹுதைஃபா மறைத்து விட்டார், ஹுதைஃபாவுடைய ரப்பு சொல்லிவிட்டார், ஹுதைஃபாவுடைய ரப்பு என்னிடத்தில் சொல்லிவிட்டார். உமர் நாயகம் சொன்னார். பார்த்தீங்களா, அல்லாஹுக்கும் உமர் ரலியல்லாஹுக்கும் என்ன கனெக்ஷன் பாருங்க. இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர்.
உமருடைய நாவில் அல்லாஹ் பேசுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அல்லாஹ் உமர் நாயகத்திற்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் டைரக்ட் கனெக்ஷன் இருந்துச்சு. நம்ம இன்னைக்கு வெறும் ஆயுதத்தோடு போனோடு தொடர்பு வைக்க ஆசைப்படுகின்றோம். அதை பார்த்து நாம் மெருகூட்டி போகின்றோம். ஒவ்வொரு மாணவரும் ஆசைப்படுகின்றார்கள், என்னங்க என்னுடைய போன் நாற்பதாயிரம், வருடம் மாற மாற போன் மாறுகிறது. என்னடா போன வருஷம் போன் வச்சிருந்த அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த மாடல், இப்ப புது வருஷம் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புது மாடல். சொல்லுங்க, நம்முடைய ஒரே மாடல் சஹாபாக்களுடைய மாடல் தான் நம்முடைய மாடலாக இருக்கிறது. போன் மாடல் மாதிரி என்ன ஆக போகிறது? அதெல்லாம் அழிய போகிறது. நமக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த தொடர்புகள் சரியாக இருக்க வேண்டும் மாணவர்களே. அதனால் எல்லா உஸ்தாதுகள் கவலையோடு பேசினார்கள், உங்களுடைய தொழுகைகள் ரொம்ப முக்கியமான. ஒரே ஒரு செய்தி, நான் நேரம் கடந்து விட்டது, ஒரே ஒரு செய்தி, தொழுகை நாம் சரியாக இருக்க வேண்டும். செய்தன் அல்லாமா இப்னுல் கய்யிம் சொல்லுவார்கள், என் காலத்தில் நான் பலரை பார்த்தேன், உச்சத்தில் போனவர்கள் எல்லாம் கீழே போய்விட்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அறிவாளிகள் பைத்தியக்காரர்களாக போய்விட்டார்கள். அல்லாம இப்னுல் கய்யிமுடைய ஒரு வார்த்தை, கத்ர ஐனா மையத ஷவ்வஷு அக்லுஹு, எத்தனையோருடைய அறிவுகள் குழம்பி போய் பைத்தியக்காரனா போயிட்டான், நான் பார்த்தேன் என்று சொல்லுகின்றார்கள். அவங்க சொல்ற ஒரு வார்த்தை அல்லாமா இப்னுல் கய்யிம் சொல்லுகின்றார்கள், ஏன் அவன் பைத்தியக்காரனா போனான்? பெரிய அறிவாளியாச்ச, ஏன் பைத்தியக்காரனா போனான்? பெரிய படிப்பாளியாச்ச, மேதையாச்ச, ஏன் கீழே விழுந்து போனான்? வதாலிக லிஷூமி இஸ்ராரிஹி அலா தர்கில் ஜமாஅத்தி, அவனை நான் பள்ளிவாசலிலே ஜமாத் தொழுகையில் பார்க்கவே இல்லை, அவன் பொடுபோக்காக ஜமாத்தை விட்டு விட்டான், அல்லாஹ் அவனுடைய அறிவை பிடுங்கி விட்டான். பள்ளிவாசலுக்கு ஜமாத்தோடு வராதவனுக்கு உனக்கு அறிவிருந்து என்ன பயன்? அல்லாஹ் அறிவை பறித்து விட்டான். இப்னுல் கய்யிம் சொல்லுகின்றார். பார்த்தீங்களா, எவ்வளோ உச்சத்தில் போனவர்கள் கீழே போய்விட்டார்கள். வதாலிக லிஷூமி இஸ்ராரிஹி அலா தர்கில் ஜமாஅத்தி, ஜமா தொழுகை விட்டவனுடைய நிலைமை அறிவு பறிக்கப்பட்டு விட்டது இப்னுல் கய்யிம் சொல்லி. அதனால நாம் ரொம்பவும் பெரிதாக மதிக்கக்கூடியவர்கள் யாருங்க? ஏங்க நம்ம சர்க்கார் நாயகத்தை மதிக்கின்றோம்? அவர்கள் கௌஸ் நாயகத்துடைய பாரம்பரியமாக இருக்கின்றார்கள். கௌஸ் நாயகம் அவர்களிடத்தில் வந்து ஓடோடி ஒரு முரீது வருகின்றார். கௌசுல் ஆலம் அவர்களே, வீட்டில் பரக்கத்தே இல்லை, என் வீட்டில் பரக்கத்தே இல்லை, நானும் ஓடுகின்றேன், உழைக்கின்றேன், சம்பாதிக்கிறேன், வீட்டுல பரக்கத்து இல்லைங்க. இன்னைக்கு எல்லாரும் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, சம்பாதிக்கின்றோம், காசு எங்கே போகிறது? அதனால் தான் கௌஸ் நாயகம் சொல்லுவார்கள், நீ எப்படி சம்பா செலவழித்தாய் என்று சொல், நீ எப்படி சம்பாதித்தாய் என்று நான் சொல்லுகிறேன், நீ எப்படி செலவழித்தாய் என்று சொல். நம்முடைய காசு பணங்கள் எப்படி என்று செலவாகிறது பாருங்களேன், ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. நம்முடைய காசு பணங்கள் வீணான முறையில் நண்பர்களோடு நம்முடைய மாணவர்கள் மேல் அதிகம் சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் ஆடைகள் என்பதை தாண்டி அதிகமாக வெளியிலே பைக்குகளிலே சுற்றி வளைக்கின்றார்கள். சமீபத்தில் கூட ஈரோட்ல ஒரு மாவட்ட கலெக்டரை ஒரு பையனை ஸ்கூல் யூனிஃபார்ம்ல பைக்கை போட்டு சுத்திட்டு இருக்கிறான், பதினேழு வயசு, எப்படி யாரு பைக்கை கொடுத்தா, யார் இது பண்ணா என்று அப்படியே உடனே அவனுக்கு லை லைசன்ஸ் கேன்சல் பண்றாங்க, எல்லாம் இது பண்ணுகின்றார்கள். என்ன காரணம்? வயது வித்தியாசம் இல்லாமல் இன்று நம்முடைய பிள்ளைகள் எத்தனையோ இடத்துல, நேற்று கூட ஒரு செய்தி, வயசுக்கு வராத ஒரு பையன் தன்னுடைய அக்காவை பைக்கில் கூட்டு போனான், ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட்ல போய் விட்டார்கள் என்ற ஒரு செய்தி. நான் சொல்ல வருகின்ற செய்தி, ஆடம்பரம் ஆசைக்காக நம்முடைய பிள்ளைகள் விதவிதமான வண்டிகளிலே விதவிதமான இடங்களுக்கு ஒரு டீ குடிக்கிறதுக்கு பக்கத்துல தடுக்கி விழுந்தா ஒரு கடை இருக்கிறது, ஆனா அதுக்கு ஒரு பத்து பேர் பைக் எடுத்துட்டு வாடா அஞ்சு கிலோமீட்டர் தாண்டி என்ன ஜம்ஜம் தண்ணியா குடிக்க போகிற, சொல்லுங்களேன். எங்க குடிச்சாலும் டீ ஒண்ணுதான், அதே பால் தான், அதே டீ தூள் தான். ஆனால் அதற்கு பயணம் செய்து புகாரி கிதாப்ல அர்-ரஹலத்து ஃபி தலபில் இல்மி அல் குரூஜ் ஃபி தலபில் இல்மி என்று இல்மை தேடி பயணம் செய்தவருடைய பட்டியல் போடுகின்றார்கள். ஆனா ஒரு டீக்காக இவ்வளவு கிலோமீட்டர் பயணம் செய்த மாணவர்கள் நம்முடைய மாணவர்கள் தான் என்பது ஒரு வருத்தத்திற்குரிய செய்தி. மோன் ரோடுக்கு ஒரு காலத்துல ஜியாரத் செய்ய போவாங்க, நீ எதுக்குப்பா போன, டீ குடிக்க போன, அங்க பன்னு நல்லா இருக்குங்க சாப்பிட போனன்ற ஒரு வரலாறு. எவ்வளவு பெரிய சொல்லி பாருங்க. அப்ப கௌசுல் ஆலம் ரலியல்லாஹு இடத்தில் முரீது ஒருவர் வந்து சொல்லுகிறார், ஷேக் அவர்களே வீட்டுல பரக்கத்து கிடையாது. அவங்க முதல் வார்த்தை, இன்னைக்கு எத்தனையோ பேர் உச்சத்தை அடைந்து விட்டோம் என்று நினைக்கின்றார்கள். கௌஸ் நாயகன் சொன்னது வீட்டில் பரக்கத் வேண்டுமா, ஐ நேரை தொழுகையை ஜமாத்தோடு தொழுனாங்க. போயிட்டார் அவர், திரும்பி வந்தார், இன்னும் வீட்டில் பரக்கத்திலே ஐ நேரை தொழுகை ஜமாத்தோடு தொழுகிறேன் என்று சொன்னார். நான் தொழுகிறேன் கௌஸ் நாயகம் அவர்களே, ஆனாலும் வீட்டுல பரக்கத்து இல்லை. இப்பொழுதுதான் செய்தி மிக முக்கியமானது. இதுவரை கௌஸ் நாயகம் அஞ்சு நேரம் தொழுப்பா ஜமாத்தோட உனக்கு பரக்கத்து வந்துடும். இப்பொழுது வந்து பரக்கத்து இல்லைன்னு சொன்ன உடனே அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, தொழுவாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முசீபத்தை நான் சொல்லுகிறேன். கௌஸ் நாயகம் சொன்னாங்க, உன் வீட்டுல ஸ்கிரீன் போடுப்பா, உன் வீட்டுல ஸ்கிரீன் போடு சுத்தி. ஏன் தெரியுமா உன் வீட்டில் ஏன் பரக்கத்து இல்லை என்றால், நீ தொழுத பிறகும் உன் வீட்டில் பரக்கத்து இல்லை என்றால் ரோட்டிலே தொழுகாதவனுடைய பார்வை உன் வீட்டில் படுகிறது. ரோட்ல சுத்துறான அவன் தொழுவுல, பார்த்தீங்களா? எத்தனையோ தடவை நாம் நல்லவர்களாக இருக்கலாம், எதிர்க்க வரவன் என்னங்க நான் நல்லவனா தாங்க போனேன், எதிர்க்க வந்தவன் குடிகாரனாக வந்து விட்டான், வண்டியை விட்டுட்டான், ஆக்சிடென்ட், ரெண்டு பேருக்கும் ஆபத்து தான். அது போன்று தான் நீ தொழுது விட்டாயே, உன் வீட்டுக்கு எதிர்க்காரன் காரன் தொழுகவில்லையே, ரோட்டிலே உள்ளவன் தொழுகவில்லையே. கௌஸ் நாயகர் சொன்னாங்க, ஸ்கிரீனை போடு, அவன் பார்வை கூட உன் வீட்டில் பட்டு விடக்கூடாது, அதன் முசீபத் உன் வீட்டில் இருக்கக்கூடிய பரக்கத்து போய்விடும் என்றார்கள் கௌஸ் நாயகர். பாத்தீங்களா? அப்ப நாம் பிறருக்கு சொல்ல வேண்டிய அவாமிரோ நவாஹியை சொல்ல வேண்டிய இடத்தில் நாம் இருக்கின்றோம், பிறருக்கு எச்சரிக்கை செய்ய வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கின்ற பொழுது நாம் எப்படி தொழுகாமல், எப்படி நாம் தொழுகை விட்டு விடாமல் இருக்கலாம்? அதனால அல்லாமா ஷேக் ஷிராசி ரஹமத்துல்லா அலைஹி, அல்லாமா ஷேக் சாதி ஷிராசி ரஹமத்துல்லா அலைஹி அறிவிப்பு செய்தார்கள், அறிவிப்பு செய்தார்கள். தொழுகை நேரம் வந்து என் பள்ளிவாசலில் என்னை நீங்கள் பார்க்கவில்லை என்றால் நீங்களே அறிவித்து விடுங்கள், ஷேக் சாதி இறந்து விட்டார் என்று ஒரு தைரியமாக சொல்லுகின்ற தைரியம் அல்லாமா ஷிராசி ரஹமத்துல்லா அலைக்கு இருந்துச்சுன்னு சொன்னா இன்னைக்கு நம்மிடத்தில் இல்லையே, என்ன காரணம்? அதனால நேரம் வந்துருச்சு, தொழுகையை விட மிக முக்கியமானது எதுவும் கிடையாது என்ற ஒரு செய்தியை நீங்கள் எல்லாம் விடுமுறைக்கு போகின்றீர்கள். மக்தபுல கூட சின்ன சின்ன பசங்களுக்கு அந்த மக்தபுடைய ஆசிரியர் ஒரே ஒரு இதை கொடுத்து விடுவார், வீட்டுல போய் அஞ்சு நேரம் தொழுத பிறகு டிக் டிக் வாங்கிட்டு வாங்க அப்படின்ற நிலவரம் மதரசாவில் ஓதுகின்ற உங்களுக்கு ஆகிவிட்டது. அதுதான் வருத்தத்துக்குரிய செய்தி. இது மக்தப் மதரசால செய்வாங்க. என்னங்க, ப்ராக்ரஸ் கார்டு என்ற கார்டு கொடுத்து இன்னைக்கு நீங்க போகின்ற பொழுது அது மாதிரி தான் ஒரு கடிதம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது, நீங்களும் அதில் சைன் போட வேண்டும், உங்களுடைய பெற்றோர்களும் சைன் போட வேண்டிய நிலவரம். இதுவெல்லாம் ஏன் வருகிறது என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். பிறர் நம்மை பார்த்து நீ தவறு செய்கிறாய் என்று சொல்லிவிடக் கூடாது என்ற ஒரு செய்தி தான். அதனால ஒரே ஒரு செய்தி, பெற்றோர்கள் விஷயத்திலும் நீங்கள் கண்ணியமாக இருங்கள். ரொம்ப வருத்தப்பட்டு எத்தனையோ பெற்றோர்கள் சொல்வதெல்லாம் அதுதான், என்னங்க பிள்ளைங்க எங்க பேச்சை கேட்க மாட்டேங்கிறார்கள், நே இரவு கடந்து அவர்கள் எல்லாம் அவர்கள் போன்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், எங்கே போகிறார்கள் எங்கே வருகிறார்கள் என்ற எந்த செய்தியும் எங்களுக்கு தெரிவது கிடையாது. அவன் எங்க எங்கங்க உங்க பையன் தானங்க எங்கெங்க போனான்னு கேட்டான், அவன் எங்க கிட்ட சொல்லிட்டாங்க போறான் என்று எல்லாரும் சொல்லுகின்ற ஒரு செய்தி. எங்க போறான்னு தெரியல, எத்தனை மணிக்கு வரான்னு தெரிகிற, ஆனா கதவு திறக்கும் போது போயிடுறான், கதவு மூணு பிறகுதான் வருகின்றான் என்ற ஒரு குற்றச்சாட்டு. புரியுதா இல்லையா? அதனால இதுவெல்லாம் நமக்கு சொல்லப்படுகின்ற செய்தி. செய்தினா அபு ஹுரைரா ரலியல்லாஹுடைய ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன். மர்வானுடைய ஆட்சி காலம் செய்தினா அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு பதவி கொடுக்கப்படுகிறது. ஜுல் ஹுலைஃபா என்று சொல்லுகின்ற இடத்தில் அவர்கள் கவர்னராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஒரு தனி வீடு, அவருடைய தாயாருக்கு அவர்களுடைய சொந்த வீடு. அவங்க உம்மா ஒரு இடத்துல இருக்கிறாங்க, ஹஸரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு ஒரு இடத்துல இருக்கிறாங்க. மர்வானுடைய ஆட்சி காலம் வரலாற்றில் பதிவு செய்கின்றார்கள். எப்பொழுதெல்லாம் அபு ஹுரைரா ரலியல்லாஹு வீட்டை விட்டும் வெளியே புறப்படுவார்களோ தன் தாயினுடைய வீட்டு வாசலில் நின்று சொல்லுவார்களாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் யா உம்மா என்று சொல்லுவார்கள். உள்ளிருந்து பதில் வரும், வ அலைக்குமுஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ் யப்னைய என்று சொல்லிவிட்ட பிறகு இப்பொழுது அபு ஹுரைரா ரலியல்லாஹு தன்னுடைய தாயை பார்த்து சொல்லுகின்றார்கள், ரஹிமகில்லா கமா ரப்பைதனி சகீரா, அல்லாஹ் எல்லா கிருபையையும் தாய்க்கு கொடு, என்னை சிறு பருவத்திலே எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் என்னை பரிபாலித்தார்களே, அல்லாஹ் என் தாய்க்கு ரஹமத்தை கொடு என்று சொல்லுகின்றார்கள். உள்ளிருந்து பதில் வருகிறது, ரஹிமகல்லா கமா பரர்தனி கபீரா, நான் மட்டுமா சிறுபருவத்தில் உன்னை கண்ணியம் செய்தேன், பெரிய வயதிலே என்னை நீயும் தான் கண்ணியம் செய்தாய் என்று தாய் சொல்லுகின்றார்கள். வரலாற்றில் எழுதுகின்றார்கள்.
கான அபூ ஹுரைரா இதா அராத ஐ யதுகுல மின் பைத்திஹி சனஅ மிஸ்லஹு. நான் இப்பொழுது ஒரு தடவை சொல்வதற்கு ஐந்து நிமிடமானது. வாழ்நாளில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு எத்தனை தடவை தன் வீட்டிலிருந்து புறப்படுவார்களோ ஒவ்வொரு தடவையும் தாயிடத்தில் இப்பாறு இப்படி அனுமதி கேட்டுதான் புறப்பட்டார்கள். வரலாற்றில் ஒரு நாளும் கிடையாது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தன் தாயிடத்தில் துஆவை பெறாமல் வீட்டை விட்டும் புறப்படவில்லை. நான் சொல்லுகின்ற செய்தி, ஆயிரம் பேருடைய துவா ஒரு பக்கம், உன் தாய் தந்தையினுடைய துவா ஒரு பக்கம், ஆயிரம் பேருடைய பத்துவாக்கள் கஷ்டங்கள் ஒரு பக்கம், உன் பெற்றோருடைய மனக்கசப்புகள் ஒரு பக்கமாக இருக்கிறது. அதனால பிள்ளைகளை நீங்கள் எல்லாம் பிறருக்கு உபதேசம் செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கின்றீர்கள். உங்களுக்கு நாம் சொல்லித்தர வேண்டிய செய்திகள் என்னவென்று சொன்னால், இதுதான் நாம் வளருகின்ற, நம் வயசு மட்டும் வளருதுன்னு நினைச்சிட்டோம், நம்ம ஆள் மட்டும் வளர்றோம் நினைச்சுக்கிட்டோம், கிடையாது. நம்முடைய பழக்கங்கள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும், நம்முடைய பண்புகள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். வருத்தத்திற்குரிய செய்தி சொல்லட்டுமா? இப்ப பாருங்க, இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி வீட்டுக்கு போறீங்க, நியூ இயர் வரப்போகிறது, ஹாப்பி நியூ இயர். பார்த்தீங்களா? நாமே சொல்றோம் பிறருக்கு, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யாரும் பிறருடைய சமூகத்தை சார்ந்த செயலை யாராவது ஒருவன் செய்து விட்டால் அவன் அந்த சமூகத்தை சார்ந்தவன் என்று நாம் தான் ஊருக்கெல்லாம் உபதேசத்தை சொல்லுகிறோம், ஹதீஸை சொல்லுகிறோம். ஆனால் நம்ம பையன்தான் பன்னெண்டு மணிக்கு எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்புகின்றான் ஹாப்பி நியூ இயர் என்று சொல்லி. அது மட்டும் மெசேஜ் அனுப்பினால் கூட பரவாயில்லை என்று சொல்லலாம். எத்தனையோ நிகழ்ச்சிகளில் என்னங்க, பையன் பத்து மணிக்கு கிளம்பி போயிட்டான். எங்கங்க? பீச்சில் இருக்கின்றார். என்னங்க? இந்த புது நியூ இயரை கொண்டாடுவதற்காக, அதை வரவேற்பதற்காக இருந்து கொண்டிருக்கிறார். இஸ்லாமியுடைய தாரீக் மொஹர்ரம் தான் நம்முடைய வருடத்தின் தொடக்கமாக இருக்கிறது. ஆனால் நம்முடைய பிள்ளைகள் தான் இது போன்ற அந்த பன்னெண்டு மணிக்கு இன்னும் எத்தனையோ பேர் வருத்தமான செய்தி, நமக்கு செய்தியை தெரிந்ததை தான் நாம் சொல்கிறோம். அந்த புது நியூ இயருக்கு கூட புது துணி எடுத்து போடுகின்றவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்ற ஒரு உணர்வு ரொம்பவும் வருத்தத்திற்குரிய செய்திகள். நாம் இருக்கக்கூடிய இடங்கள் அதற்கு உண்டான இடங்கள் கிடையாது. அதனால் தான் நான் சொல்கிறேன், நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய பலரையும் வளரவும் வைக்கிறது, உயர்த்தவும் செய்கிறது, தாழ்த்தவும் செய்கிறது என்ற ஒரு செய்தியை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள். வெறும் உங்களுடைய மஹல்லாவோடு முடிகின்ற செய்தி கிடையாது. எத்தனையோ பேருக்கு வருத்தத்துக்குரிய செய்தி, தன்னுடைய பள்ளிவாசலுடைய இமாமுடைய பேரு கூட தெரியாது. இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, வா உங்க மஹல்லாவுடைய பள்ளிவாசல் பேர் என்னங்க, அஜத் பேர் என்னன்னு கேட்டா அவன் அப்படியே முழிப்பார். ஏன்பா உனக்கும் பள்ளிவாசலுக்கு தான் கனெக்ஷன் இருக்கணும், உன் அஜத்துடைய பேரு கூட நீ தெரியலன்னு சொன்னா எவ்வளவு வருத்தத்திற்குரிய செய்தி. பா உன் மஹல்லாவுடைய இமாமுடைய கனெக்ஷன் இல்லாம நீ எப்படிப்பா அந்த மதரசால உனக்கு அந்த மஹல்லாவுடைய இமாம் நமக்கு பழக்கமா இருப்பாரு, அவர்கிட்ட கேட்டா உங்க ஊர்ல எங்க மாசாவுடைய பையன் ஒருத்த ஓதுனான்னு சொன்னா அவரு சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாதுங்க. ஏங்க கிடையாது? அவன் பள்ளிவாசலுக்கு வந்தா தானே தெரியும், அவன் ஜுப்பா போட்டு இருந்தா தானே தெரியும் என்ற ஒரு கனெக்ஷன். ரொம்பவும் வருத்தத்திற்குரிய செய்தி. அதனால் நம்முடைய பிள்ளைகள் போகின்ற இடங்களில் நற்பெயர்கள், நாம் எப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகளால் பிரதிபலிப்புகள் ஏற்பட வேண்டும், மாற்றங்கள் ஏற்பட வேண்டும். தஹல்லகு பி அஹ்லாக்கில்லா, அல்லாஹ்வுடைய பண்புகளை பழக்கங்களை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது போன்று நேற்றைய முந்தா நாள் கூட சித்திக் நாயகத்துடைய உருசுடைய தினமாக ஜமாதுல் ஆகிர் பிறை இருபத்தி ரெண்டு சித்திக் நாயகத்துடைய உருசுடைய தினமாக இருக்கிறது. அந்த பண்புகள் பழக்கங்கள் இன்று வரை நமக்கு பேசப்படுகிறது என்று சொன்னால் நபி அவர்கள் சொன்னார்களே, அல்லாஹுக்கு முன்னூறு குணங்கள் இருக்கிறது, அது அனைத்தும் சித்திக்கே உன்னிடத்தில் இருக்கிறது என்றார்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பண்புகள் நம்மிடத்திலும் வர வேண்டும் என்பது தான் இந்த மஜ்லிஸுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால நேரம் கடந்துருச்சு. பிள்ளைகள் போகின்ற வேகம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ வருகின்றதிலும் வேகம் இருக்க வேண்டும். அதனால உங்களுடைய பெற்றோர்களிடத்தில் நீங்க என்ன தெரியுமா சொல்லிட்டு வரணும், வாக்குறுதி வாங்கிட்டு வரணும். என்ன வாக்குறுதி? மா, எனக்கு மதரசால இருந்து ஒரு வாரம் லீவ் கொடுத்து அனுப்பிட்டாங்க, இப்பொழுது நான் போனேன் என்றால் ரமலான் வரை என்னை யாரும் விடுமுறைக்கு கூப்பிடக்கூடாது, லீவுக்கு கூப்பிடக்கூடாது. ரொம்ப வருத்தத்திற்குரிய செய்தி, மாணவர்கள் அடிக்கடி விடுமுறை எடுக்கின்றார்கள், லீவ் எடுக்கின்றார்கள். சரிப்பா, சொல்ற காரணம் என்னன்னு சொன்னா ஒரு அசல் காரணம், அவசியமான காரணம் இருந்தா பரவாயில்லை. இங்க இருந்துட்டு நான் ஓதுறது பெரிய மாலிக் ரஹமத்துல்லா வரலாற்றுல அவர்கள் ஓதுகின்ற காலத்தில் அவர்கள் அவர்கள் பயணம் செய்ததே கிடையாது என்று சொல்லப்படுகிறது. மதீனாவிலிருந்து ஓதுகின்ற காலத்தில் ஓதுவதை விட பெரிய இபாதத் எதுவும் கிடையாது, புரிஞ்சுக்கோங்க. அதனால அல்லாமா அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், அல் இல்மு வஸீலத்துன் இலா குல்லி ஃபதீலத்தின். உலகத்தில் நீ எல்லா உச்சத்தை பெற வேண்டும் என்றால் நீ இல்மை பெற்றுத்தான் ஆக வேண்டும், உன் இல்மு தான் உனக்கு எல்லா சிறப்பையும் பெற்றுத் தரும். அப்துல்லா பின் முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகின்றார்கள், அல் இல்மு வஸீலத்துன் இலா குல்லி ஃபதீலா. நீ எங்கேயும் போய் தேவையில்லை, உனக்கு சிறப்புகள் கிடைப்பதற்கு இல்மு உன்னை தேடி வரும் என்று சொன்னார்களே. அந்த இல்முடைய காலத்தில் என்னப்பா லீவுன்னு கேட்டா அவன் சொல்றான், விடு விடுமுறைக்கு போனா இருக்கக்கூடிய எந்த தர்காலையும் போய் ஜியாரத் செய்வது கிடையாது, அவுலியாக்களுடைய ஜியாரத் செய்வது கிடையாது. மதரசால இருக்கும் போதுதான் இல்ல எங்க உம்மாலாம் சேர்ந்து அந்த ஊருக்கு ஜியாரத்துக்கு போறாங்க, எங்க வீட்டுல எல்லாம் சேர்ந்து அந்த அவுலியாவை போய் ஜியாரத் பண்ண போறாங்க, அங்க போகின்றார்கள். அதுவெல்லாம் நல்ல காரியங்கள். அதை விடவும் சிறந்த காரியம் நீங்கள் ஓதுகின்ற இல்ம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால வீட்டுல சொல்லிட்டு வாங்க, எந்த காரியத்திற்கும் நாங்கள் விடுமுறை எடுக்க மாட்டோம், நாங்கள் ஓத செல்லுகிறோம், எங்களை எந்த வகையிலும் நீங்கள் தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லிவிட வேண்டும். நீங்கள் உறுதியா இருந்தா தான் உங்களுடைய பெற்றோர்களும் உறுதியாக இருப்பார்கள். நீ நீங்க லீவு கேட்டு பாருங்க, எத்தனையோ இடங்களில் பிள்ளைகளை பெற்றோர்களுக்கு பொய்யான சாக்குகளை சொல்லித் தருகிறார்கள். இதெல்லாம் கேட்டா அவங்க தரமாட்டாங்க, நீங்க இப்படி சொல்லுங்க, நீங்க அப்படி சொல்லுங்க என்று பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் பாடம் நடத்துகிறார்கள். இப்படிலாம் இருந்துச்சுன்னா எப்படி ஓதுறது? அதனால மாணவர்களே, இங்க வந்துட்டீங்கன்னா இந்த இடத்திற்கு மாறினோம். மருதாணி போட்டுட்டேன்னு சொன்னா நீ மருதாணி போட்டுட்டேன் என்று சொல்லக்கூடாது, மற்றவர் கேட்க வேண்டும். எந்த கடையிலங்க மருதாணி வாங்குனீங்க, இந்த கலர் மாறிடுச்சுங்க, நீ போட்டிருக்கக்கூடிய அத்தரை நீ போய் சொல்லக்கூடாது, நான் அத்தர் போட்டிருக்கிறேன்னு சொல்லக்கூடாது. மற்றவன் வந்து கேட்க வேண்டும், என்ன கடை அத்தருங்க, இவ்வளவு ஸ்மெல்லா இருக்குதுங்க, நீங்க வருவதற்கு முன்னாலே ஸ்மெல் வருதுங்க. அதே போன்று ஆமீர் கலிமி மதரசாவிலிருந்து போகின்ற மாணவர் இவர் எங்க ஓதுகின்றாருங்க, இப்படிப்பட்ட அஹ்லாக்குகள் இவரிடத்தில் இருக்கிறது, இப்படிப்பட்ட பண்புகள் இருக்கிறது, இவ்வளவு சுன்னத்துகளை பேணக்கூடியவராக இருக்கின்றாரே, இவர் எந்த மதரசா என்று தெரிந்து கொள்ள மற்றவர்கள் ஆசைப்பட வேண்டும். அதுதான் நாம் இருக்கக்கூடிய இடத்திற்கு உண்டான அது சன்மானமாக இருக்கிறது. இவர்களுக்கு செய்ய வேண்டிய சதகையை ஜாரியா அதுவாகத்தான் இருக்கிறது. யாரும் உங்களிடத்தில் காசு பணங்களை கேட்கவில்லை. நீங்கள் போகின்ற இடங்களில் நற்பெயர்களும் நல்ல துஆக்களும் தான். இங்கே லட்சக்கணக்கான செலவினங்களுக்கு நடுவிலே எத்தனையோ தடவைகள் இங்கே பொருளாதாரங்கள், என்னங்க, ஒரு கிலோ வெங்காயம் நூறு ரூபா கூட ஆச்சு, ஒரு கிலோ வெங்க தக்காளி நூறு ரூபா கூட ஆச்சு. எந்த நேரத்திலும் உங்களுக்கு உண்டான உணவுகளில் குறைபாடுகள் செய்யவில்லை, எதிலையும் டைம் டேபிள்லையோ எதிலையும் மாற்றம் செய்யவில்லை. இவ்வளவு அமானிதமாக இவர்கள் நடக்கின்ற பொழுது பதிலுக்கு என்னங்க, அல் ஜஸாவுல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், எனக்கு கொடுத்தவர்களுக்கு நற்பெயர்களுக்கு நானும் பதிலுக்காக அவர்களுக்கு நற்பெயர்களை தான் வாங்கி தருவேன் என்ற வைராக்கியமும் உறுதியும் இருக்கின்ற பொழுது தான் இவர்களுக்கு செய்ய வேண்டிய இஹ்சான்களுக்கு நாம் பரிகாரம் செய்தவர்களாக ஆக முடியும். அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்து எத்தனை ஆசிரியர்கள் எந்தெந்த நோக்கங்களில் பேசினார்களோ, பேச்சுக்கள் பல விதங்களாக இருக்கலாம், நோக்கம் ஒன்றே ஒன்று தான். வஸ்ஸுல்ஹு கைர், நீங்கள் நல்லவர்களாக ஆக வேண்டும். வஅஸ்லிஹு ஸாத பைனிக்கும், உங்களுக்கு மத்தியில் நன்மைகளை பரப்ப வேண்டும், உள்வாங்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை தான் நோக்கமாக இருந்துச்சு. அதனால செல்லுகின்ற இடங்களில் நல்ல முறையில், இன்னைக்கு ரொம்ப வருத்தற்குரிய செய்தி, கேட்டை தாண்டணும் எத்தனை பேருடைய தொப்பி காணா போயிடுது. என்னங்க தொப்பியை தூக்கி மடிச்சு வச்சிடுறாங்க, எத்தனை பேர் ட்ரெஸ்ஸுகளை மாத்திடுறாங்க. கேட்டை இவ்வளவு சீக்கிரத்தில் உங்களுக்கு மாத்திருச்சுன்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் வீடுகளுக்கு செல்லுகின்ற பொழுது, உங்களுடைய நண்பர்களோடு பழகுகின்ற பொழுது எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும் என்ற ஒரு செய்தியை நான் வருத்தத்துடன் பதிவு செய்கிறேன். அதனால் செல்லுகின்றவர்களே, நீங்கள் பிறரை நல்லவர்களாக ஆக்க முயற்சி செய்யுங்கள். பிறர் எங்கேயோ மிதிச்ச சாணியை இங்க வந்து ததவிடாத, இங்கே பூசப்பட்ட சந்தனங்களை வெளியே போய் பிறருக்கு பூசு என்பது தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த மஜ்லிஸை கபூல் செய்து கொண்டு செல்லுகின்ற விடுமுறைகள் பிள்ளைகள் எல்லாம் பாதுகாப்பாக தங்களுடைய வீடுகளுக்கு சென்று திரும்பவும் பாதுகாப்பாக திரும்புகின்ற பாக்கியம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட அல்லாஹு தாலா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை எல்லா வகையிலும், குறிப்பாக அமல்களிலே, இல்முகளிலே, அதபுகளிலே அல்லாஹு தாலா இன்னும் நபியோடும் முஹப்பத்தோடும் அல்லாஹோடு நெருக்கத்தோடும் அதிகப்படுத்தி நம்முடைய மறுமையின் வாழ்வை அல்லாஹ் சிறந்ததாக ஆக்கி வைப்பானாக. அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மதரசாக்கள், இதற்காக பாடுபடுகின்றவர்கள், குறிப்பாக இதனுடைய எங்க நம்முடைய உயிரிலும் மேலான சஜ்ஜாதாமார்கள் அல்லாஹ் அவர்களுக்கு இன்னும் உயர்ந்த எல்லா வகையான சிறப்பான உடல் ஆரோக்கியங்கள் அல்லாஹு தாலா ஆஃபியத்தையும் நிறைவான முறையில் தந்து இன்னும் அவர்கள் செய்கின்ற காரியங்களில் தோய்வில்லாமல் செல்லுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. அவருடைய துவாவையும் ஆசிரியருடைய துவாவையும் பெற்றோருடைய துவாவையும் பெறுகின்ற மாணவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طيبا واسعا وشفاء من كل داء برحمتك يا أرحم الراحمين. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك وتوفيق طاعتك يا الله يا رحمن يا رحيم. اللهم لا تمنعنا خير ما عندك بشر ما عندنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله صلى الله على محمد يا رب صل عليه وسلم.